அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு அரவிந்த் சார் சிங்கப்பூர்லேருந்து கேள்வி கேட்டிருக்கார். நாம் பூமியில் இருப்பதால் நவ கிரகங்கள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை கணக்கீடு செய்யும் போது நாம் பூமியை எடுத்துக்கொள்வதில்லை, இதனால் பூமி தான் லக்னம் என்பார்கள். அதற்கு பதிலாக கிரகணம் என்ற விஞ்ஞான அடிப்படையில் இருந்து பிரித்து எடுக்கப்பட்ட சூரியன், பூமி, சந்திரன் பாதைகள் மூலம் நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவையும் எடுத்துக்கொள்கிறோம். யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ இவை பூமியிலிருந்து மிக தூரத்தில் இருப்பதால் தாக்கம் இல்லை அல்லது குறைவு என கூறி ஒதுக்கிவிட்டோம். விஞ்ஞானிகள், விண்வெளி ஆராய்ச்சி மையங்கள் தற்போது செவ்வாய் கிரகத்தில் வாழ்வாதாரம் உண்டா என தேடுகின்றன. அது முடியும் என்பதான என்பதானாலோ என்னவோ நாம் முன்னோர்கள் செவ்வாய் கிரகத்தை பூமிக்காரகன் என கூறியுள்ளார்கள். தெய்வங்களிலும் பூமியை சுற்றி வந்த முருகப்பெருமானை குறிக்கிறது. கேள்விக்கு செல்கிறேன். அப்படி செவ்வாய் கிரகத்தில் வசித்தால் இப்போது நாம் இருக்கும் பூமியின் எர்த்து தாக்கம் செவ்வாய் என்ற புதிய லக்னத்தின் மீது எவ்வாறு செயல்படும்? பூமியின் காரங்கள் எவ்வாறு இருக்க வாய்ப்புள்ளது? புதிய லக்ன புள்ளி என்பதால் மற்ற கிரகங்களின் தாக்கம் குறைவாகவோ அல்லது தலை ஒரு ஓங்கியோ காணப்பட வாய்ப்பு உள்ளதா? உதாரணத்துக்கு யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ தாக்கம் ஆரம்பமாவதோ அல்லது சூரியன், புதன் தாக்கம் குறைவாகவோ காணப்படுமா? மற்ற கிரகங்களின் பாவகாரங்கள் கிரக காரங்கள் மாறுபடுமா? தற்போதைய செவ்வாயின் காரங்கள் என்னாகும்? வேற்று கிரகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுமா? இப்படிப்பட்ட அமைப்புக்கு பாரம்பரிய ஜோதிடத்தில் அல்லது உயர்கணித சார ஜோதிடத்தில் பரிணாமம் எடுக்க இடம் உண்டா? இவைகளுக்கு பதில் தெரிந்தால் தற்போதைய ஜோதிட கணிப்புகளுக்கும் உதவும் என நம்புகிறேன் அப்படின்ட்டு ரொம்ப வித்தியாசமான கேள்வி, ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா சொன்ன மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பூமியில் இருக்கிறதால பூமியை நம்ம விட்டுறோம். இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். செவ்வாய் பூமிக்காரகன் சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயும் பூமியும் ஒரு காலத்தில் ஒன்றாக இருந்ததாகவே ஒரு அனுமானங்கள் இருக்குது. மற்ற கிரக, அதாவது செவ்வாய்க்கும் பூமிக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸும் கொஞ்சம் கம்மி தான். செவ்வாய்க்கும் பூமிக்கும் இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கம்மி. ரெண்டாவது, பூமி இரண்டாக பிளவுபட்டு தான் செவ்வாயாக மாறினது அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு அனுமானங்கள் இருக்குது. ஒரு காலத்தில் ஒன்றா இருந்த பூமி இரண்டாக பிளவுபட்டு அது வந்து செவ்வாயாக மாறிச்சு அப்படின்னு கூட ஒரு ஒரு கருத்து இருக்குது ஆக்சுவலாக. அதனால தான் அதை பூமிக்காரகன், பூமியோட நெருங்கி தொடர்பு இருக்கிறதால தான் அது பூமிக்காரகன். ஏன்னா பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாம் சுக்கிரனோட நம்ம சொல்லலாம் பூமிக்காரகன். ஏன் சொல்லலை அப்படின்னா செவ்வாயை சொன்னது காரணம் பூமியோட கிட்டத்தட்ட அதே மாதிரியான அந்த காற்று மற்ற தாது பொருட்கள் இது எல்லாம் செவ்வாயிலையும் இருக்குது அப்படிங்கிறதால தான் செவ்வாயில் போயிட்டு நம்ம உயிர் வாழ்வதற்குண்டான ஒரு அமைப்பு. ரெண்டாவது வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிறதால, அதனால் உயிர் வாழறது ரொம்ப சிரமம், யாரும் இன்னும் போகலாங்க ஆக்சுவலாக. செவ்வாய் வந்து ஓரளவுக்கு அந்த பூமிக்கும் பூமியோட அந்த தட்பவெப்ப நிலை கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கிறதால தான் விஞ்ஞானிகள் கூட அங்கே போயிருக்காங்க. அப்போ ஐயாவோட கேள்வி என்னென்னா, இங்கே வந்து யுரேனஸ் நெப்டியூன் வந்து அப்போ எடுத்துக்கலாமான்னு கேள்விக்கும் போது அப்பயும் யுரேனஸ் நெப்டியூன் ரொம்ப தூரத்தில் தான் இருக்கும், ரொம்ப பக்கத்தில் தான் இருக்காது. அதேமாதிரி இந்த புதன் சுக்கிரன் அப்படிங்கிறது பக்கத்தில் தான் இருக்கும், அது வந்து ரொம்ப தூரத்துலாம் இருக்காது. செவ்வாய்க்கு வந்து பெரிய அளவுக்கு இருக்காது. அதாவது என்ன, என்னுடைய இது வந்து இதுதான் இறுதி முடியும்னு சொல்ல, என்னுடைய அனுமானத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, செவ்வாயில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னா செவ்வாயோடைய லக்னம், அதாவது அந்த செவ்வாய் தன்னைத்தானே சுற்றுது பார்த்தீங்களா, அதை பன்னெண்டு பிரிவாக பிரித்து ஒரு லக்னம் அப்படி வச்சுக்கிட்டு செவ்வாயோடைய காரகம் என்னென்னலாம் இருக்கோ அது பூமியோட காரகமாக எடுத்துக்க வேண்டியதுதான். பூமின்னு ஒரு பிளானட்டை போட்டுட்டு செவ்வாயோடைய அவ்வளோ காரகத்தையும் பூமிக்கு கொடுத்துரு கொடுத்துட்ற மாதிரி தான் அங்கே இருக்கும் மேக்சிமம். ஏன்னா ஏற்கனவே நான் திரும்பவும் சொல்ல மாதிரி செவ்வாயும் இந்த பூமியும் அது வந்து இரட்டை குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இந்தியாவில் அந்த ட்வின் சிட்டின்னு சொல்லுவோம், செகந்திராபாத் ஹைதராபாத் அந்த மாதிரி சார் ஆக்சுவலாக. அந்த மாதிரி பக்கத்து பக்கத்து ரெண்டுத்துக்கும் பெரிய ஒரு ஒரு பிரிட்ஜு தான். அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் இருந்தால் ஹைதராபாத், இந்த பக்கம் இருந்தால் செகந்திராபாத், அப்படி தான் நினைக்கிறேன் நான். அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூமியோட காரகம் என்னவோ அதே காரக, அதாவது செவ்வாயோட காரகம் என்னவோ அதே காரகத்தை பூமிக்கு கொடுத்துட்டு நம்ம முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே அந்த அந்த செவ்வாயோட சுயேட்சை எப்படி, அதுக்கு பாவமுனை எப்படி, இந்த மாதிரிலாம் வந்து பின்னாடி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அது வந்து ஒரு புரிய ஒரு நிறைய அந்த காரங்கள் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குங்கிறது ஒரு அனுமானம். சுக்கிரனுக்கு சுக்கிரனுக்குன்னு சொல்லப்பட்ட காரகங்கள், புதனுக்குன்னு சொல்லப்பட்ட காரகங்கள் அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதேமாதிரி அந்த செவ்வாய் தன்னைத்தானே சுற்றும் போது இருக்கக்கூடிய அந்த அந்த பாவமுனைகளுக்கு நம்ம பன்னெண்டு பாவமாக பிரிக்கக்கூடிய காரங்கள் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசங்கள் லேசாக வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவுக்கு ஒரு நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் அப்படியே டேலி ஆகிடும். ஒரு பத்து சதவீதத்தில் மட்டும் எதனா ஒரு தியரி ஃபார்ம் ஆகலாம். அது வரும்போது நம்ம பார்த்துக்குவோம். உங்களுடைய வித்தியாசமான கேள்விக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.